ஏம்மா மணி 12ஆவது என்னத்த உட்காந்து கிண்டிட்டு இருக்க?
ஆமாம்,
அது வேற நெடி பெட்ரூம் வரைக்கும் ஏறுது மூக்குல.
அது ஒன்றும் இல்லை, கூழ் வடாது கலரி வச்சுக்கிட்டா அது அப்படியே நல்லா ஆறிடும்.
ஐயோ மூக்கெல்லாம் எரியுது. அப்படி என்னத்தை போட்டு வச்சிருக்க இதுல?
பச்சை மிளகா கார்த்தால ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு.
அவன் தான் வேலையை காட்டுறான். ஐயோ
இல்லைன்னா கார்த்தால எழுந்து கலரி அது அப்புறம் ஆறி
அதான் திணறிட்டு நானும் அப்பாவும் இருமிக்கிட்டு இருக்கோம் உட்காந்து அந்த பச்சை மிளகா ஸ்மெல்லு.
வெயிலுக்கு முன்னாடி போய் பிழிஞ்சிட்டு வந்துடணும் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு. இல்லைன்னா வெயில் உட்காந்து எவன் பிழியறது இல்லை.
அம்மா கடவுளே.
ஓவர் நைட் ஊறிச்சுனாக்கா நல்லா ஆறிடும்.
சரி இப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த நெடி நீ பக்கத்துலேயே இருக்க, உனக்கு ஒண்ணுமே தெரியலையா?
எனக்கு ஒன்றும் தெரியலையே,
ஏன்னா நானும் அப்பாவும் அப்படி இரும்பிட்டு இருக்கோம்.
எனக்கு ஒன்றும் தெரியல.
Steel body.
நாளைக்கு நல்லா கட்டை வடை அமைச்சிடலாம்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 2-3 வாட்டி போடணும். போட்டு வடாத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் ஒரு வருஷத்துக்கு. ஏன்னா பாட்டிக்கு வேற கொடுக்கணும், உங்கள் அண்ணனுக்கு கொடுக்கணும்.
வருஷத்துக்கா? அம்மா இந்த ஜீரகம் போட்டா பிழியிறப்போ அடைச்சிக்குதுன்னு சொன்னியே.
அது வந்து ஓமப்பொடி வடாத்துக்கு தான். இதுக்கு ஓமப்பொடி வடாத்துக்கு வந்து ஜீரகம் போடக்கூடாது. நான் அரைச்சி போட்டுருவேன் அதை.
சரி ஓகே. சரி வாட்டவர், காலையில கொஞ்சம் கூழ் மட்டும் தனியாக சாப்பிட கொடுத்துருங்க.
தயிர் குத்தின்னு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும் கூழ்,
எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கும், தேவாமிர்தமாக இருக்கும்.
அப்படி இருக்குமா?
ஆமாம், காத்தால டிஃபன் கூழ் தான், அவ்வளோதான், முடிச்சு விட்டோம்.
நைட்டே கிண்டி வச்சிடறேன். இன்னும் நாலு விட்டா இன்னும் இந்த அண்டாவை மட்டும் டிஃபனுக்கு மட்டும் வச்சா இன்னும் 2 வாரத்துக்கு கூழ் மட்டும் தான் டிஃபனுக்கு.
ஆமாம், இனிமேல் வாரம் ஃபுல்லாக கூழ் தான்,
3 வேளையும் கூழை போட்டே ஊத்திடுவாங்க இந்த வாரம்.
கூழ் வாரம்.
ஓகே, நாளைக்கு காலையில பார்ப்போம்.
பாய், good night.
வாடாம புரியாது.
Good night,
Already good night தான். தூக்கத்துல அரை தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் வந்து படுவா, அப்பதான் 5 மணிக்கு ஏஞ்சிக்க முடியும். பாய்.
பாய். இப்போ பாருங்கள், காலையில் கூழ் பார்த்தாக்க நல்லா சூப்பராக ஆறி கெட்டியாகிடுத்து. இப்போ மாடியில் போய் நம்ம பிழிஞ்சு விட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வடாலாம் காஞ்சி நல்லா சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இப்போ பொரிக்கவும் பொரிச்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் கட்டை வடை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.